Hi friends, welcome to Jai abi style. Green சில்லியை case அடுப்பில் வையுங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மிகவும் பயனுள்ள டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். வாங்க, அதுக்கு மட்டும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி நம்ம ஃபுட்டு வாங்கினா நிறைய உங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கும்போது இது மாதிரி சில்லி சாஸ்லாம் கொடுப்பாங்க, டொமேட்டோ சாஸ்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட வேண்டாம். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நிறைய பர்பஸ்க்கு யூஸ் ஆகும். க்ளீனிங் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம இதை. நான் ஆல்ரெடி டொமேட்டோ சாஸ் வச்சு போட்டிருக்கேன். இப்போ க்ரீன் சாஸ் வச்சு தான் நான் இப்போ போட போகிறேன். வாங்க, இந்த க்ரீன் சாஸ் மட்டும் நான் கொஞ்சம் ரெண்டு பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். எடுத்து என்ன பண்ண போகிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தூக்கி போடாதீங்க, நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். வாங்க, நான் எதுக்கு பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு பாக்கெட் யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பிலேருந்து கேஸ் அடுப்புலேருந்து ஸ்டாண்டு எல்லாமே நம்ம இந்த ரெண்டு பாக்கெட்டில் இருக்கிற சில்லி சாஸ் தாங்க வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். நான் டெய்லி ஆல்ரெடி எங்கள் வீடு டெய்லி நான் க்ளீனாக வச்சுப்பேன். எப்போவுமே கேஸ் ஸ்டவ்வு காலை சமைச்சிட்டு க்ளீன் பண்ணுவேன், நைட்டு சமைச்சிட்டு க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அழுக்கு அதிகமாக சேராது. எண்ணெய் பசல் நம்ம வந்து அடிக்கடி அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே அப்படி தான் வச்சுப்பேன். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக நான் காலையில் சமைச்சிட்டு வந்து அடுப்பு க்ளீன் பண்ணாமல் விட்டு வச்சுருந்தேன். இப்போ நான் வந்து இப்போ இந்த சில்லி சாஸ் வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். மேலே இருக்கிறத ஸ்டாண்டு பர்னர் எல்லாம் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுக்கும்போது கடையில் ஃபுட்டுக்கு அதை நம்ம சாப்பிட மாட்டோம், நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அதை பதப்படுத்துறதுக்காக அவங்க நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. அதனால் அதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு கெடுதல் தான். அதில் ஏன் நம்மளுக்கு க்ளீனிங் ப்ராசஸ் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து வினிகர் சேர்ப்பாங்க. அந்த வினிகர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அழுக்கெலாம் நல்லா போ போகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். அதனால தான் இன்றைக்கி அதை அந்த க்ளீனிங் பண்ணுறதுக்காக நான் எடுத்திருக்கேன் இந்த சில்லி சாஸு. பாருங்கள் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு காட்டன் எடுத்து அதுக்கு மேலே ஆயிலியாக இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைனா ரொம்ப லேட்டாகும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ட்ரை கிளாத் எடுத்து அதுக்கு இருக்கிற ஆயில் நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். அதேமாதிரி கேஸ் ஸ்டவ் பின்னாடி நம்மளுக்கு தோசை சுடும்போது அந்த குட்டி குட்டியாக இருக்கிற நம்ம வந்து த தூசு நிறைய தள்ளி போடுவோம் இல்லையா, அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அதையும் சேர்த்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போது எண்ணெய் பீஸுக்கும் அந்த டஸ்ட்டும் அதிகமாக அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக நல்லா எனக்கு ரிசல்ட் கிடச்சிது. பார்க்க நீங்களே செஞ்சு காமிக்கிறேன், லைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்போ வாங்க, அதிகமாக வந்து ஆயில் பசை இருக்குது. நான் ஒரு பாக்கெட்டை வந்து கட் பண்ணி கூட்டிகிட்டு அங்கங்கே நம்ம போட்டுக்கிட்டேன். இது மாதிரி நம்மளுக்கு ஃபுட்டு வாங்கும்போது கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து வந்து சாப்பிடாதீங்க. நிறைய வந்து கெமிக்கல் கலப்பாங்க அதில். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் பண்ணால் சாப்பிட்லாம். இல்லை கடையில் பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி பேக்கெட்டில் வர்றதை வந்து நம்ம வந்து ரேராக எப்பயோ டைம் நம்மளுக்கு செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அடிக்கடிலாம் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு பாக்கெட் கட் பண்ணி நான் வந்து மேலே நல்லா எடுத்து நான் ஈவனாக வந்து தடவிக்கிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருந்தேன். பாருங்கள், நான் கையில் தான் நல்லா இது பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்க்ரப்போ இதோ எதுவுமே நான் தண்ணி கிண்ணி போட்டு எதுவுமே நான் துடைக்கவே இல்லை. ஒரு பாக்கெட்டை கட் பண்ணி தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அழகாக மறுபடியும் துடைச்சிக்கிட்டேன். அதை அதிலே வந்து நம்ம இருந்த ஆயில் பசை எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே அதில் நல்லா வந்துடுச்சு. அதிகமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து அதில் வினிகர் சேர்ப்பாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக க்ளீனிங் போகிறது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டொமேட்டோ சாஸும் சரி, சில்லி சாஸும் சரி, ரெண்டுமே நம்ம க்ளீனிங் ப்ராசஸ்க்கு வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ஃபுட்டு வாங்கினீங்கன்னா அதெல்லாம் வந்து தூக்கி போடாதீங்க. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நான் தண்ணியில் வந்து அந்த அந்த காட்டனை வந்து வாஷ் பண்ணிவிட்டேன். திரும்ப அதே காட்டன்லேயே நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போது இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது நம்ம இந்த க்ளீனிங் ப்ராசஸுக்கு. அதுக்கப்புறம் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையை வந்து அதுக்கப்புறம் வேறு ஒன்று எடுத்து நம்ம வந்து காஞ்ச துணியில் திரும்ப நம்ம துடைச்சிக்கலாம். எப்பயுமே அடுப்பில் வந்து நம்ம நீட்டாக வச்சுருக்கணும். கிச்சன் ஏரியா நம்ம ஏரியான்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்கு யாராச்சும் நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து நமக்கு அடு கிச்சன் அடுப்பு மேடை தான் அடுப்பு தான் பார்ப்பாங்க, கிச்சன் மேடை பார்ப்பாங்க. அதுதான் பார்க்கவே நம்மளா ஒரு பொ ஒரு இல்லத்தரசிக்கு ஒரு மெயின் வந்து கிச்சனை வந்து சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அடுப்பு ஒரு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நான் வந்து அதுக்கப்புறமா இன்னொரு பாக்கெட் சொன்னேன் இல்லையா, அந்த பாக்கெட்டை பிரித்து அதோடைய பிளேட்டு அதோடைய ஸ்டாண்டு எல்லாம் நான் வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். குயிக்காக எனக்கு வேலை முடிஞ்சிடுச்சு. ஏன்னா அந்த ரெண்டு பாக்கெட்டை வச்சு kitchen kitchen counter top, gas stove, இந்த ஸ்டாண்டு, பிளேட் எல்லாம் நான் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் இது மாதிரி க்ளீன் பண்ணிக்குவாங்க. டீப் க்ளீன் பண்ணும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது. நாலு தண்ணி சேர்க்க சேர்த்த நான் துரு ஏறிடும். அதனால் வந்து சமைச்சு முடிச்சோடனே ஹீட்லேயே நீங்கள் துடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுப்பு வந்து நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். நீங்கள் அப்படியே சேர விட்டு துடைச்சிங்கன்னா நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியது வரும். அதனால் வந்து ரொம்ப நாள் பட வராது. தண்ணிக்குன்னு சேர்த்து அடிக்கடி சேர்த்து துடைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து துரு ஏறி அடுப்பு வந்து சீக்கிரம் வந்து வேஸ்ட் ஆகிடும். நம்ம நல்ல ஒரு பொருள் வாங்கினா நல்லா மெயின்டைன் பண்ணணும். அதுதாங்க நம்ம எப்போவும் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம். வாரத்து டெய்லியும் நம்ம துடைக்கணும் அடுப்பு வந்து. அதேமாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் டீப் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து பொருளை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நான் அப்படி தான் மெயின்டைன் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், அந்த சாஸ் எல்லாம் நான் போட்டுக்கிட்டேன். கொஞ்ச நேரம் பொறுத்து இன்னொரு கிளாத் எடுத்து நல்லா வந்து நான் இப்போ வந்து துடைச்சிக்கலாம். இப்போது நான் இது இந்த இதுக்கு வந்து நான் கொஞ்சம் தண்ணி போட்டு தான் வாஷ் பண்ணேன். கேஸ் ஸ்டவ்வுக்கு தண்ணி சேர்த்துக்கல நான். இந்த ஸ்டாண்டு வந்து அடிக்கடி தண்ணியில் போடக்கூடாது, துரு ஏறிடும். அதனால் வந்து குடும்பம் வரைக்கும் சமைச்சு முடிச்சிட்டோடனே ஒரு கிளாத்தை துடைச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து நீட்டாக ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி தண்ணி போட்டாவே இது மாதிரி ஆகிடும். நம்ம பால் பொங்குறது, சாதம் பொங்குறது இதெல்லாம் தண்ணி பட பட வந்து அதை தோல் உறிஞ்சு போயிடும் ஹீட் ஆக ஆக. அதனால் வந்து தண்ணி அதிகம் சேர்க்காம நீங்கள் டெய்லி இது மாதிரி சும்மா தண்ணி தொட்டு நீங்கள் க்ளீன் பண்ணாவே உங்களுக்கு உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆகிடும். அடிக்கடி பண்ணுறதுனால அது எப்போவும் நீட்டாக இருக்கும். நம்ம எப்போ டைம் பண்ணுறதுனால தான் அதிகம் வந்து ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்க வேண்டியது வரும். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஒரு ட்ரை கிளாத்தை துடைச்சிக்கிட்டேன்.
நம்ம தூக்கி வேணான்னு தூக்கி போடுற சில்லி சாஸை வச்சு நம்ம வந்து சூப்பர் நீட்டாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அடுப்பவே நம்ம. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்க பூஜை பாத்திரம் இல்லையா, அதை கூட நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா வினிகர் இருக்கிறதுனால. இப்போ வாங்க நான் பிளேட் நம்மளாம் சேர்த்துக்கலாம். இப்போது பாருங்கள், உங்களுக்கே நல்லா பார்க்க நீட்டாக நல்லா பளிச்சுன்னு இருக்க பாருங்கள். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் எதையும் தூர தூக்கி போடாதீங்க. வீட்டில் சொல்லுவாங்க, எதுக்கு இதெல்லாம் சே சேகரித்து வைக்கிற குப்பை மாதிரின்னு. நம்ம வச்சதுனால தான் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அப்படியே கிச்சன் கவுண்டர் அப்படியே தொடச்சிக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா பள பளன்னு இருக்குது பார்க்கவே. இனி எந்த பொருளையும் நம்ம அவசரப்பட்டு தூக்கி போட வேண்டாம். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம கிச்சனையே நம்ம பளபளன்னு ஆக்கிட்டோம் பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பார்க்க நல்லா இருந்தது. வாங்க நம்ம வந்து இதேமாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்க்க ரொம்ப நாளைக்கு அடுப்பு வரும். அடுத்து நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் பண்ணும்போது கொஞ்சமாக வேணும், முந்நூறு கிராம் வாங்கிட்டு செஞ்சோன்னா அது நம்மளுக்கு வந்து தேங்காய் போட்டால் தான் நம்மளுக்கு பத்தும். அப்படி தேங்காய் வீட்டில் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் ஏதாவது சுண்டல் டெய்லி ஈவினிங் பண்ணுவீங்க இல்லையா, எந்த சுண்டல் வகையாக இருந்தாலும் சரி அதை நல்லா நம்ம வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி அந்த சொ அவரைக்காய் பொரியல் கூட சேர்ந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக வரும், டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அன்றைக்கி நான் காரமே சுண்டல் செஞ்சுருந்தேன். அதையே நான் வந்து கையில் பிசைஞ்சு விட்டுட்டு மசிஞ்சு விட்டுட்டு அதையே நான் போட்டு பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருந்தது, குவான்டிட்டி அதிகமாக வந்துச்சு. கண்டிப்பாக அவரைக்காய் பொரியல் பண்ணிங்கன்னா தேங்காய் இல்லைன்னா இது மாதிரி நீங்கள் எந்த ஒரு சுண்டல் வகையாக இருந்தாலும் இது மாதிரி பண்ணிக்குவாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டிப்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வந்து இந்த எல்லா டிப்ஸும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.